மகனே, மகளே, நீண்ட காலமாக நீ காத்திருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் கண்களில் தோன்றும் அந்த ஏக்கம், உன் இதயத்தில் இருக்கும் அந்த எதிர்பார்ப்பு அனைத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தரே, எப்போது எப்போது என் பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கும் என்று கேட்டு உன் கண்களில் நீர்த்துளிகள் விழுந்தது எனக்கு தெரியும். இவ்வளவு நாள் காத்திருந்தாலும் உன் நம்பிக்கை சோர்ந்து போகவில்லை. சில நேரங்களில் மனதில் சந்தேகம் வந்திருக்கலாம், இது நடக்கும் தானா என்று. ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் தேவன் உயிரோடு இருக்கிறார், அவர் செய்துவிடுவார் என்ற நம்பிக்கை இருந்தது. இன்று உனக்கு நான் சொல்ல வருவது, நீண்ட நாட்கள் காத்திருப்பு முடிந்துவிட்டது. நான் நகரத் தொடங்கிவிட்டேன். நீ எதிர்பார்த்த கதவுகள் திறக்கப் போகின்றன. நீ பல ஆண்டுகள் கனவில் பார்த்த ஆசீர்வாதம் இப்போது நிஜமாக மாறப்போகிறது. எக்ஸோடஸ் 14 வசனம் 13- இல் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உங்களுக்காக போராடுவார், நீங்கள் அமைதியாக இருங்கள். நீ பல ஆண்டுகள் அமைதியாக காத்திருந்தாய். எந்த விதத்திலும் உன் நம்பிக்கையை விட்டுவிடவில்லை. அதற்கான பலனாக நான் உனக்கு புதிய வழியை திறக்கிறேன். மகனே, உன் காத்திருப்பு காலம் வீணாகவில்லை. அந்த காலம் உன்னை தயார் செய்தது. அந்த நாட்கள் உன் இதயத்தை வலுவாக்கின. நீ பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதத்தை நிலைநிறுத்தும் சக்தியை அந்த காத்திருப்பு உருவாக்கியது. நீண்ட நாட்கள் வறுமை பார்த்தவன் இப்போது நிறைவைக் காண்பாய். நீண்ட நாட்கள் கண்ணீர் சிந்தியவள் இப்போது மகிழ்ச்சியில் சிரிப்பாய். நீண்ட நாட்கள் கதவுகள் மூடியிருந்தது, இப்போது ஒன்றின் பின் ஒன்று கதவுகள் திறக்கப்படும். நான் செய்யப்போகும் காரியம் வேகமாக நடக்கும். நீ நினைத்ததிலும் விரைவில் உன் வாழ்வில் மாற்றம் வரும். அந்த ஆசீர்வாதம் வந்ததும் மக்கள் இது உனக்கு எப்படி நடந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீ சிரித்து, இது என் தேவனின் கிருபை என்று சொல்வாய். ஏசாயா 60:22- இல் நான் சொல்லுகிறேன், நான் கர்த்தராகியவன், சரியான நேரத்தில் அதை விரைவாக செய்வேன். இப்போதுதான் அந்த சரியான நேரம். இதுதான் என் திட்டத்தின் நிறைவு நேரம். நீண்ட நாட்கள் காத்திருந்த உன் கனவு வேலை கிடைக்கும். உன் குடும்பம் ஒன்றிணையும். உன் உடல்நிலை சீராகும். உன் நிதி நிலை உயர்த்தப்படும். நான் உன் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறேன். முந்தைய கஷ்டங்கள் இனி நினைவாக மட்டுமே இருக்கும். புதிய மகிழ்ச்சிகள், புதிய சந்தோஷங்கள், புதிய வாய்ப்புகள் உன் முன் காத்திருக்கின்றன.
மகனே, மகளே, பயப்படாதே. இப்போது உன் நேரம் வந்துவிட்டது. உன் காத்திருப்பு ஆசீர்வாதமாக மாறுகிறது. எனது வார்த்தை உனக்கு உறுதி. நீண்ட நாட்கள் காத்திருப்பு முடிந்தது. இன்று நான் உன் வாழ்வில் புதிய ஆரம்பத்தை செய்கிறேன். என் பிள்ளையே, நீ பல நாள்களாக எதிர்பார்த்து, நீண்ட காலமாக பிரார்த்தித்து காத்திருந்தது உனக்கு தெரியும். நான் உன் கண்ணீர் சொட்டிய ஒவ்வொரு இரவையும் பார்த்திருக்கிறேன். உன் உள்ளம் எத்தனை முறை கேள்வி கேட்டது, இது எப்போது நடக்கும்? நான் எப்போது என் ஆசீர்வாதத்தைக் காண்பேன்? இன்று உனக்கு நான் சொல்ல வருகிறேன், நீண்ட நாள் காத்திருப்பு நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. நீ காத்திருந்த வேலை வாய்ப்பு, நீ பிரார்த்தித்த குடும்ப அமைதி, நீ எதிர்பார்த்த நிதி உதவி அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உன் காத்திருப்பு வெறும் வீண் அல்ல. நான் உன்னை தயார் செய்து கொண்டிருந்தேன். உன் ஆசீர்வாதம் மிகச் சிறப்பாகவும், உன்னை உயர்த்தவும், உன் வாழ்க்கையை நிலைப்படுத்தவும் வருவதற்காக நான் உன் காத்திருப்பை ஒரு பரிசோதனை காலமாக வைத்தேன். என் வசனம் சொல்கிறது, காத்திருப்பவர்களுக்கு கர்த்தர் நன்மை செய்வார். விலாப 3:25. நீ எவ்வளவு காலம் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் இருந்தாயோ அதற்கேற்றபடி ஆசீர்வாதம் மிகுதியாக வரும். உன் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன, சில வாய்ப்புகள் கைவிட்டுச் சென்றன. ஆனால் இன்று நான் புதிய கதவுகளைத் திறப்பேன். மனுஷன் மூடியதை நான் திறக்க முடியும். உன் பெயர் மறக்கப்பட்ட இடத்தில் நான் உன் நினைவைக் கொண்டு வருவேன். மறைந்திருந்த உன் ஆசீர்வாதம் வெளிப்படும். நீ காத்திருந்த நாட்களை நினைத்தால் மனதில் வலி இருக்கலாம். ஆனால் உன் கண்ணீர் ஒவ்வொன்றும் என்னிடம் சேமிக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 56:8. அந்த கண்ணீரை இன்று நான் சந்தோஷத்தின் சிரிப்பாக மாற்றப் போகிறேன். மகனே, மகளே, நீ நீண்ட நாட்களாக காத்திருந்தாய் என்பதை நான் அறிவேன். உன் இதயத்தின் ஆழத்தில் எவ்வளவு ஆர்வமும் ஆசையும் பிரார்த்தனையும் நிரம்பி இருப்பதை நான் கண்டிருக்கிறேன். பல முறை நீ உன் அறையில் தனியாக அழுதாய். யாரிடமும் சொல்ல முடியாத கனவுகள் உனக்குள் இருந்தன. பல ஆண்டுகளாக இந்த நாள் எப்போது வரும் என்று எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளையும் எண்ணிக்கொண்டாய். நீ காத்திருந்த காலம் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும், ஒவ்வொரு தியாகமும், ஒவ்வொரு உழைப்பும் நான் விண்ணகத்தில் சேமித்திருக்கிறேன். என் வசனம் சொல்லுகிறது, கண்ணீர் விதைத்தவர் சந்தோஷத்தில் அறுவடை செய்வார். சங்கீதம் 12:6-5.
மகனே, இன்று நான் சொல்ல வருகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. நீண்ட நாட்களாக காத்திருந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் வெளிப்படுகிறது. உன் காத்திருப்பு எளிதானது அல்ல, அது உன்னை பலமுறை சோர்வடையச் செய்தது. சில சமயம் நீ இது நடக்கப் போவதில்லை என்று கூட நினைத்தாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன், நான் ஒருபோதும் தாமதிக்க மாட்டேன். எனது நேரம் சரியான நேரம். உன் நேரம் அல்ல, என் நேரம்தான் உனக்கு சிறந்தது. இப்பொழுது அந்த சரியான நேரம் வந்துவிட்டது. நீ உன் வாழ்க்கையில் பல தோல்விகளை பார்த்தாய். பிறர் முன்னேறும்போது நீ மட்டும் பின்தங்கியதாக நினைத்தாய். பிறர் ஆசீர்வாதங்களை பெறும்போது நானும் ஒருநாள் இதைப் பெறுவேனா என்று சந்தேகம் வந்தது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீண்ட நாட்களாக மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படுகின்றன. உன் பெயரை யாரும் மறக்கவில்லை. நான் உன்னை என் கரத்தின் உள்ளங்கையில் பொறித்திருக்கிறேன். ஏசாயா 49:16. உன் காத்திருப்பு உன்னை தயாராக்கியது. அது உன் குணத்தை செதுக்கியது. நான் உன்னை சோதனைகளில் வழிநடத்தி உன் இதயத்தை வலுவாக்கினேன். நீ இன்று பெறும் ஆசீர்வாதத்தை தாங்கும் வல்லமை உனக்குள் உண்டாகும்படி நான் உன்னை உருவாக்கினேன். உன் குடும்பத்தில் நீண்ட நாள் காத்திருப்புக்குப் பின் வரும் மகிழ்ச்சி புது கதையை உருவாக்கும். அவர்கள் இவன் இவள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று சொல்லுவார்கள். உன் எதிரிகள் கூட உன் வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். என் பிள்ளையே, நான் தாமதித்தது உன்னை மறந்ததாலோ உன் பிரார்த்தனை கேட்காததாலோ அல்ல. தாமதித்தது உன் ஆசீர்வாதம் முழுமையாகவும் நிலையாகவும் சாட்சியாகவும் வருவதற்காக. இன்று நான் சொல்கிறேன், உன் காத்திருப்பு முடிவடைகிறது. உன் வேலை காத்திருப்பு முடிவடைகிறது. உன் கடன் தீரும் காத்திருப்பு முடிவடைகிறது. உன் குடும்ப சாந்தி மீண்டும் வரும் காத்திருப்பு முடிவடைகிறது. உன் உடல் நலம் மீண்டும் பெறும் காத்திருப்பு முடிவடைகிறது. இன்று நான் உனக்காக கதவுகளைத் திறப்பேன். புதிய வாய்ப்புகள், புதிய சந்தோஷம், புதிய உயர்வு அனைத்தும் உன் பக்கம் ஓடிவரும். நீண்ட நாள் காத்திருப்பு உனக்கு இரட்டிப்பு ஆசீர்வாதமாக மாறும். நீ இழந்த ஆண்டுகளை நான் திரும்பக் கொடுப்பேன். யோவேல் 2:22. என் பிள்ளையே, இனி உன் மனதில் சந்தேகம் வைக்காதே. நீ காத்திருந்த ஆண்டுகளுக்கு இப்போது பதிலளிக்கும் காலம் வந்துவிட்டது. நீ சிரிப்பாய், பாடுவாய், மகிழ்ச்சியுடன் என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். உன் ஆசீர்வாதம் அருகில் இருக்கிறது. நீ காத்திருந்த நாள் இன்று நிறைவேறுகிறது. நான் கர்த்தர், உன்னை ஆசீர்வதிக்கிறவன். நீ விரும்பிய வேலை, நீ கனவு கண்ட வீடு, நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நீ பிரார்த்தித்த குடும்ப அமைதி, இவை அனைத்தும் வந்து சேரும் நேரம் இது.
உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பருவம் ஆரம்பிக்கிறது. பழைய துக்கங்கள் மறைந்து புதிய மகிழ்ச்சிகள் உதயமாகின்றன. மகனே, உன் நம்பிக்கை வீணாகவில்லை. உன் பிரார்த்தனைகள் புறக்கணிக்கப்படவில்லை. நான் உன் ஒவ்வொரு வார்த்தையையும் கேட்டேன். அந்த கண்ணீரின் சத்தம், அந்த மன அழுத்தத்தின் மூச்சு, அந்த இரவு நேர அழுகை எல்லாம் எனக்கு தெரியும். நான் தான் உன் நீதிக்காக போராடிக் கொண்டிருந்தேன். இனி உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்காது. உன் ஆசீர்வாதம் விரைவில் வெளிப்படும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன்னை இகழ்ந்தவர்கள், இவர் வாழ்க்கையில் எப்படி இத்தனை மாற்றம் வந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீ சொல்லுவாய், இதை எல்லாம் இயேசு செய்தார். நீண்ட நாட்கள் காத்திருந்த பரிசு உன் கைகளில் வருகிறது. உன் கனவுகள் நனவாகின்றன. உன் வாழ்க்கையில் சிரிப்பும் பாடலும் சாட்சியும் நிரம்பும். ஆகையால் இன்றிலிருந்து மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் காத்திருப்பு காலம் முடிந்து உன் அறுவடை காலம் ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சிக்குள், ஏனெனில் நான் சொல்கிறேன், நீண்ட காலம் காத்திருந்த ஆசீர்வாதம் வந்துவிட்டது.